மனம் எவ்வாறு செயல்படுகிறதுங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சாவே ஞானம் அடைதல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறோம். அதன் பொருட்டு கவலையிலிருந்து விடுபடுதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லான மன பிரச்சனைகளுக்கான ஆணிவேர் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷன் பார்க்க போகிறோம். சரியா? ஆனால் இங்கே பிரிச்சிங்கன்னா இங்கே ஹார்ட் இருக்குது சார், இங்கே லங்ஸ் இருக்குது சார்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி மனசு எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா?
எங்க இருக்குன்னு சொல்ல முடியாது. சொல்ல முடியாது.
ஆனால் இருக்குது.
இருக்கு.
எப்படி இருக்குதுங்கிறத முடிவு பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. மனதின் இயக்கத்தை புரிந்து கொள்வது, ஞானம் அடைவது, மன கவலைகளிலிருந்து விடுபடுவது அப்படின்னா மூணும் வேறு வேறா ஒன்றா? நான் சொன்னேன், நான் மட்டும் பேசுகிறதில்ல, நீங்கள்லாம் ரொம்ப மனம் திறந்து தளர்வாக உங்கள் பள்ளிக்கூடத்து நண்பர் மாதிரி என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்கேன்.
மூணு ஒன்று தான். மூணு ஒன்று தான். மூணு ஒன்று தான்.
எஸ். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு சொல்யூஷன் புரிஞ்சிக்கிட்டால் அவரே மனக்கவலையிலிருந்து வெளிவர்றது எப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சு போயிடும். ஞானம் அடைதல்னா என்னன்னு புரிஞ்சு போயிடும். மனம் எவ்வாறு செயல்படுகிறதுங்கிறதையும் அவர் புரிஞ்சுக்குவார். அப்படி புரிஞ்சுக்கிட்டாதான் அவர் சந்திக்கிற மனநோயின்னு சொன்னோம் இல்லையா, அதை எப்படி அணுகணுங்கிற ஒரு அணுகுமுறை அவருக்கு தெரிய வரும். ஏன்னா எப்படி ஒரு பொருள் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னே தெரியாமல் அதை இப்போ நமக்கே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே காத்தால் கண் விழிச்சதில் இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒவ்வொரு செயல்களையும் எதை பயன்படுத்தி செய்கிறோங்க? நான் சொன்னேன், நீங்கள்லாம் பேசணும்னு சொன்னேன். எல்லாம் சுறுசுறுப்பாக தானே இருக்கீங்க, நல்லா சாப்பிட்டீங்களா?
எண்ணங்களின் அடிப்படையில். எண்ணங்களின் அடிப்படையில்
மொத்தமாக மனசின் அடிப்படையிலன்னு சொல்லிக்கலாமா? அது ரொம்ப கிளாஸிஃபைடாக ரெண்டாவது போகலாம். மனசோட அடிப்படையில் தான். அப்போ மனசை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோங்க, காத்தால் தூங்கி முழிச்சது முத ராத்திரி படுக்கிற வரலும் நைட்டு கனவு நமக்கு தெரியாது, என்னமோ ஒன்று வருது போகுது, அதை விட்டுறலாம்.
செயல்படுத்துறோம்.
அது நம்ம கையில் கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்து கொண்டு வரோமா, அது தெரியாதனால அதை விட்டுறலாம். ஸோ முழிச்சிக்கிட்டு இருந்து படுக்கிற வரலும் எதை மனசு அடிப்படையில் தான் செய்கிறோம். எல்லாமே மனசு அடிப்படையில் தான் செய்கிறோங்கிறது நமக்கு தெரியுது. மனசு எப்படி செயல்படுதுன்னு தெரியுதா?
இப்பதானே.
இல்லை, இங்கே வந்து கேட்டது ஓகே.
மனசு இயற்கையாக செயல்படுது.
இல்லை, இங்கே வந்து நீங்கள்லாம் நேற்று இருந்து கேட்டதில் நீங்கள் எல்லாம் சூப்பராக பதில் சொல்கிறீங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் கேட்குறது, இந்த வகுப்பே நீங்கள் கலந்துக்கல அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க? மனசு செயல்படுது அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு பதில் சொல்ல தெரியுமா?
தெரியாது, தெரியாது. நம்ம தான் செயல்படுத்துறோம்னு நினைச்சிட்டு
எல்லோரும் ஒவ்வொரு ஆன்சர் சொல்லுவீங்க, வச்சுக்கலாம்.
நம்ம தான் செயல்படுத்துறோம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
கிட்டத்தட்ட நம்ம தான் செயல்படுறோம். ஆனாலும் அப்படி பார்த்தா ஒரு இப்படி தான் செயல்படுதுன்னு ஒரு ஸ்ட்ராங்காக கிளியராக பட்ட திருத்தமாக நம்மளால் சொல்ல முடியுதானா சொல்ல முடியாமல் ஒரு தயக்கத்தில் தான் இருக்கிறோம். கரெக்டுங்களா? என் மனது எவ்வாறு செயல்படுகிறதுங்கிறதுல எனக்கே சரியான ஒரு புரிதல் இல்லை. ஆனால் நான் இந்த மனதை காத்தால இருந்து ராத்திரி வரலும் அத்தனை வேலையும் பயன்படுத்தி அத்தனை வேலையும் செய்துட்ருக்கிறேன். கரெக்டாக இல்லையா? அப்படி தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போது ஒரு கருவி எவ்வாறு செயல்படுதுங்கிற நுட்பமே தெரியாமல் நம்ம அந்த கருவியை எப்படிங்க காத்தாலேருந்து ராத்திரிலும் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோமா இல்லையா?
ஆமாம்,
கரெக்டு தானே? அதில் வேறு நீ இப்படி செயல்படுறதுன்னு சரியில்லைன்னு நம்ம வேறு அதை குத்தம் சொல்கிறோம், ஏகப்பட்ட நியாயம் சொல்கிறோம். நம்ம வந்து அதை என்னன்னு எப்படி செயல்படுதுங்கிறத புரிஞ்சிக்கிறது தான். புரிஞ்சிக்கிட்டால் தான் ஒரு கருவி எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சால் தான் அதை வந்து முழுமையாக பயன்படுத்துறதுங்கிறத, அதை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக செயல் செய்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு கருவி எப்படி செயல்படுதுங்கிறத முழுமையான நுட்பமான நுணுக்கம் தெரிஞ்சால் தான் நம்ம செயல்படுத்த முடியும். கரெக்டு தானே? ஆனால் நமக்கு அது எப்படின்னே தெரியல. நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்? நமக்கு ஏதோ புரிஞ்ச வகையில் தெரிஞ்ச அளவில் போட்டு அதை என்ன பண்ணிகிட்ருக்குறோம், இயக்கி கொண்டு இருக்கிறோம். அதில் நிறையா சிலது சக்ஸஸ் ஆகுது. சக்ஸஸ் ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், எல்லாமே நம்மளுடைய முயற்சி தான், எல்லாமே நம்ம தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நண்பர்களே, நான் ரொம்ப கேஷுவலாக அப்படி தானே சொல்கிறோம். நம்ம இல்லை நாங்கள் பண்ண வேலைக்கு ஆகாதுப்பா சொல்கிறோமா சொல்லலையா? அப்படி தான் சொல்கிறேன். வெற்றி அடைந்தால் அதற்கு காரணம் எல்லாம் நம்ம எஃபர்ட்டு, நம்ம முயற்சி இல்லாமல் ஒன்று கூட நடக்கிறது இல்லை. ரைட். இதே ஃபெயில் ஆகிடுச்சுன்னா தலையை கீழே போட்டு நம்ம நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், நம்ம நேரம் சரியில்லை, அவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, எது எதெல்லாம் குறை சொல்ல முடியுமோ. அதான் நேரம் சரியில்லைன்னா ஜாதகம் சரியில்லை தானே, அப்படி ஏதோ ஒன்று சொல்லி அப்படி தான் நம்ம சொல்லிக்கிறோம். கரெக்டாக? அதையெல்லாம் கடந்து மனம் எவ்வாறு செயல்படுகிறதுங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சாவே ஞானம் அடைதல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறோம். அதன் பொருட்டு கவலையிலிருந்து விடுபடுதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லான மன பிரச்சனைகளுக்கான ஆணிவேர் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான சொல்யூஷன் பார்க்க போகிறோம். சரியா? அதை நம்ம பார்க்க போகலாமா? இது வந்து ஒரு கண்டுபிடிப்பு ரிசர்ச் மாதிரி, புரியுதுங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஸ்விம்மிங் கற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்விம்மிங் மாஸ்டர் உங்க கூட இறங்கி தண்ணியில் அடிப்பாரா, கரை மேலே இருப்பாரா? ஸ்விம்மிங் பூலில் மேலே இருந்து தான் சொல்லுவார், இப்படி கையை போடுப்பா, இப்படி போடுன்னு சொல்லுவார். அப்படி தானே சொல்லுவார். அவர் நம்ம கூட இறங்கி நீச்சல் அடிப்பாரா? கண்டிப்பாக அடிக்க மாட்டார். ஆனால் அவர் சொல்லுவார், நாம் அடிக்க அடிக்க நாமளே நீச்சல் அடிச்சிருவோம். அடிச்சிருமா அடிச்சிட மாட்டோமா? அதே போல் நான் இப்போ வந்து நான் மாஸ்டர்னு சொல்லிக்கல, நீச்சல் அடிச்ச கற்றுக்கிட்ட ஒரு பையன் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுன்னு நீங்கள் வச்சுக்கிங்க. ஓகேவா? அப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த விஷயத்தை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்கிற அணுகுமுறை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ சொன்னோம், மனசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு புரிஞ்சிக்கிறதுக்கு தான் இந்த வகுப்புக்காக நம்ம வந்திருக்கிறோம். உங்களை எல்லாரையும் நாளைக்கு நீங்கள் வந்து நான் பரிபூர்ணமாக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் தான் மெயின் கேட்டு கதவை திறப்போம். இல்லைன்னா என்ன சொல்ல மாட்டோம், புரிஞ்சிடுச்சப்பா என்னைய விடப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் என்ன பண்ணுவோம், திறப்போம். நான் வந்து அவ்வளோ நேரமே தேவையில்லை, இந்த வகுப்பு இன்றைக்கி இப்போ ஒரு வகுப்பு, சாயந்தரம் ஒரு வகுப்பு எடுக்கிறதா இருக்கிறோம். ரெண்டு முடிவுலேயே நம்ம என்ன பண்ணிடலாம், எஸ் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன் அப்படின்னுங்கிற விடையை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று தேர்வு எழுதிட்டு விடைக்காக பார்த்துருக்கிற ஒரு மாணவன் மனநிலையிலேருந்து நான் உங்களை எதிர்பார்க்குறேன். சரியா? ரைட். சரி, நாம் இப்போ வந்து மனம் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? நாம் வந்து உடம்பு எப்படி செயல்படுதுன்னு சொல்ல, பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்ல, இதெல்லாம் நம்ம சொல்ல வந்திருக்கிறோமா? ஏன்னா இப்போ எதை நோக்கி போகிறோங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு அதெல்லாம் நாம் எதுவுமே சொல்லலை. அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் என்னென்ன பண்ணியிருக்கிறீங்க, அதை உங்களுக்கு கற்றுக்கிறீங்க. அதை பற்றி நம்ம சொல்ல, நாம் வந்து என்னுடைய மனசு எப்படி செயல்படுது, என்னுடைய பிரச்சனைக்கு அத்தனைக்கும் மூல காரணமானாலும் இவர், இதை நான் எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, என்னால் அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா என்னை வச்சு எப்படி நான் அதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி எதுக்கு பயன்படுத்தணும், எதுக்கு பயன்படுத்த முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிக்க முடியுங்கிறதுக்கு தான் நம்ம இந்த வகுப்பு போகிறோம். ஓகே, சரி. நேற்று ஜீவமணி சாரு, நைட்டு அன்புக்கரசி இவங்கெல்லாம் நிறையா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஐயாவோட வகுப்பு நீங்கள் முழுமையாக கேட்டிருப்பீங்க. ஆல்ரெடி நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதனால் நீங்களே ஓரளவுக்கு இப்போ புரிஞ்சிருப்பீங்கிறத நான் முதல்ல நம்புகிறேன். இருந்தாலும் நான் என்னுடைய அடிப்படையில் சொல்லிட்டும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதலாக இருக்கும். மனதின் செயல்பாடை நான் வந்து ரெண்டு பகுதியாக பிரிக்கிறேன். பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசில் நம்மளால் என்னென்னலாம் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் என்னங்க? நீங்கள்லாம் பேசணும்னு சொன்னேன். பார்ட் ஏ என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய மனசில் என்னால் எதெல்லாம் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் ஓகேவா? பார்ட் பின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசை வச்சு என்னுடைய செயல்களை எப்படியெல்லாம் சிறப்பாக செய்து கொள்வதுங்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் பார்ட் பி. ஓகேவா? நாம் இப்போ எதை பார்க்க போகிறோம்? எதை எதெல்லாம் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நாம் அதில் வீணாக போய் தலையை கொடுத்து முட்டி மோத வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்குவோம். ஓகேவா? சரி, நான் என்ன சொல்கிறேன், மனசு செயல்படுறதை விளங்கி கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேதாந்தம் புக்கு ஒன்று, உபநிஷத்து ஒன்று இப்படின்னு சொல்லி ஒரு 5-6 புஸ்தகம், தலைவாணி சோடு ஒரு 4 புஸ்தகத்தை சொல்லி இதெல்லாம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் என்னம்பீங்க, எங்கடா ஏதோ சொல்லுவான்னு சொல்லி வந்தால் இவன் 4 தலைவாணி நம்ம கையில் கொடுத்துட்ருவான் போல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபேர். அந்த மாதிரி கஷ்டமான முறையெல்லாம் நம்ம எதுவும் சொல்லலைன்னு சொல்ல வரேன். ரொம்ப ரொம்ப சாதாரணமாக, வெகு வெகு சாதாரணமாக நம்ம டே டு டே லைஃப்பில் நாம் சந்திக்கிற விஷயங்களை வச்சு தான் நாம் இந்த புரிஞ்சிக்கிறத, மனசு எப்படி செயல்படுதுங்கிறத புரிஞ்சிக்க போகிறோம். சரியா? ரைட். அதுக்கு இருக்கிற கருவிகள் மனசு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு புரிஞ்சிக்கிறதுக்கு நம்மகிட்ட இருக்கிற கருவி ஒன்று இந்த உடல், இன்னொன்று மனசு. உடம்பு உங்களுக்கு எல்லாமே தெரியும். மனசு எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஆனால் இல்லைன்னு சொல்லுவீங்களா? ஏன் எப்படி இருக்குதுன்னு சொல்லுவீங்க? இல்லை, நான் தான் சொல்கிறேன், நாம் அதை டிஸ்கஸ் பண்ணணுன்னு தான் அது சொன்னேன். நான் மனசு இருக்குதுன்னு இப்போ வந்து உடம்புன்னா இங்கே கை இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே துடிக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ரைட்டு. மனசு எங்கே இருக்குது?
படர்க்க நிலையில
சும்மா படற்கை நிலை நீள நிலையெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ கை இங்கே இருக்குது தப்பாக சொல்ல, காமெடிக்கு சொல்ல, சும்மா நம்ம ஒரு இதுக்காக சொல்ல வரேன்.
மனசு அகத்துக்குள்ள, அகத்துல இருக்கு.
அகத்துன்னா நீங்கள் வந்து இங்கே தான் இருக்குதுன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு உங்களால் காமிக்க முடியுமா?
முடியாது, அது காமிக்க முடியாது.
இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, இங்கே பிரிச்சிங்கன்னா இங்கே ஹார்ட் இருக்குது சார், இங்கே லங்ஸ் இருக்குது சார்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி மனசு எங்கே இருக்குதுன்னு சொல்ல முடியுமா?
இருக்கு, எங்க இருக்குன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஆனால் இருக்குது.
இருக்கு,
எப்படி இருக்குதுங்கிறத முடிவு பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. சார் சரி, அது இருக்கட்டும், எங்கேயோ உள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து நான் என்ன சொல்கிறேன், மனசு வந்து இப்போ எங்கே இருக்குதுங்கிறது முக்கியம் இல்லை. மனசுன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும் தான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதுங்களா? மனசு எங்கே இருக்குது, மனசோடு இருக்கிற இடம் எது அப்படிங்கிறத பற்றிலாம் இப்போ நம்ம கேள்வி இல்லை.
எங்க இருக்குன்னு
எனக்குள்ள மனசுன்னு ஒன்று இருக்குதுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும்.
போதும்.
அது ஒத்துக்கலாம்ல? சரி.